அகிலமெல்லாம் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம், வாழ்த்துக்கள். தமிழர் திருநாள் தை திருநாளில் நீங்கள் அனைவரும் மகிழ்வுடனும் அமைதியுடனும் உங்கள் குடும்பத்தாருடன் இந்த தை திருநாளை மிக சிறப்பாக கொண்டாடி இருக்க வேண்டும் என்ற என்னுடைய மனமார்ந்த அவாவை இந்த சமயத்தில் உங்களுக்கு வாழ்த்துச் செய்திகளாக நான் கூறிக்கொள்கிறேன். அதே சமயத்தில் இரண்டு வேண்டுகோளையும் உங்களிடம் நான் வைத்துக் கொள்கிறேன். முதல் வேண்டுகோள், நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள இளையவர்களுக்கு ஏன் இந்த தைத்திருநாள் கொண்டாடப்படுகிறது, அதை பற்றிய உங்களுடைய அனுபவத்தையும் அறிவையும் அவர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும். இரண்டாவது முக்கியமான வேண்டுகோள், வாழ்த்துச் செய்திகளை அனுப்பும்போது நீங்கள் இயன்றவரை தமிழ் மொழியிலேயே வாழ்த்துச் செய்திகளை அனுப்பவும். ஒருவேளை உங்களுக்கு தெரிந்த ஆங்கிலேய நண்பர்களுக்கு அனுப்பும்போது, அதாவது தமிழ் மொழி தெரியாத நண்பர்களுக்கு அனுப்பும்போது நீங்கள் ஆங்கிலத்தில் ஹாப்பி பொங்கல் என்று அனுப்பலாம். நமக்குள் பரிமாறிக்கொள்ளும் பொழுது வாழ்த்துச் செய்திகளை நீங்கள் தமிழிலே வாழ்த்துக்களை அனுப்ப வேண்டும் என்ற வேண்டுகோளையும் நான் இந்த சமயம் உங்களிடம் வைத்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒருமுறை அகிலமெல்லாம் வாழும் அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் தமிழர் திருநாள் தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். அன்புடன் ரா. மகேந்திரன். வணக்கம்.